யாழ். வல்வெட்டித்துறை நெடியகாட்டை பிறப்பிடமாகவும் மார்டின் வீதியையும் தற்போது கனடா Toronto ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட சூசைப்பிள்ளை பெஞ்சமின் அருமைநாயகம் அவர்கள் பதினொன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலஞ்சென்ற சூசைப்பிள்ளை மங்களம் தம்பதிகளின் சிரேஷ்ட புதல்வரும், யாழ்ப்பாணம் மார்ட்டின் வீதி காலஞ்சென்ற கிறிஸ்டியன் ஜோசபின் தம்பதிகளின் அன்பு மருமகனும், புஷ்பராணி அவர்களின் அன்பு கணவரும், இளங்கோ, இளஞ்சேரன், வாசுகி ஆகியோரின் அன்பு தந்தையும், காலஞ்சென்ற மேரிராணி குலநாயகம், காலஞ்சென்ற மேரி ஜெயநாதன், தனிநாயகம், நிர்மலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், காலஞ்சென்றவர்களான லெரி, லசல்ஸ் மற்றும் திருமதி லினெட் ரத்னசிங்கம், காலஞ்சென்ற அமிர்தராஜா, யோகராஜா, திருமதி இமாகுலேட் நீக்கலஸ், சுகிர்தராஜா, குணராஜா, திருமதி ஜீன் ஈஸ்வரி ராஜன், காலஞ்சென்ற R E C ஜெயராசா மற்றும் தேவஜோதி குலநாயகம், காலஞ்சென்ற ஆண்டனி ஜெயநாதன் மற்றும் டி ஆர் சுசீலா, அருச்சனா ஆகியோரின் மைத்துனரும், பெனீட்டா ஜேசன் ஆகியோரின் மாமனாரும், சங்கீதா, திலீபன், நைலா, அகிலா, ரூபி ஆகியோரின் அன்பு பேரனும் ஆவார். அன்னாரின் பூத உடல் பார்வைக்கு பத்தொன்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று பிற்பகல் ஐந்து மணி தொடக்கம் பிற்பகல் ஒன்பது மணி வரை S T John's Dixie Cemetery and Crematorium Canada எனும் இடத்தில் வைக்கப்பட்டு பின்னர் அன்னாரின் திருப்பலி இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று முற்பகல் பத்து முப்பது மணியளவில் S T S Martha and Mary Parish Canada எனும் இடத்தில் நடைபெற்று அன்னாரின் நல்லடக்கம் இருபது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று பிற்பகல் பன்னிரண்டு மணியளவில் அசம்ப்ஷன் கத்தோலிக் செமிட்டரி கனடா என்னும் இடத்தில் நடைபெறும். இவ்வறிவித்தலை உற்றார், உறவினர், நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். தொடர்புகளுக்கு மகன் இளங்கோ ஒன்று நான்கு ஒன்று ஆறு ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது நான்கு ஒன்பது, மகன் சேரன் ஒன்று இரண்டு எட்டு ஒன்பது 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 மூன்று ஒன்று நான்கு நான்கு ஏழு, மகள் வாசுகி ஒன்று ஆறு நான்கு ஏழு ஐந்து ஆறு ஏழு ஏழு இரண்டு ஆறு ஆறு, சகோதரன் சேவியர் குலநாயகம் ஒன்பது நான்கு ஏழு ஏழு எட்டு ஆறு ஒன்று ஏழு ஏழு நான்கு பூஜ்ஜியம்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.